வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கலை திருவிழா இந்த கல்வியாண்டுக்காக தொடங்க போகுது. இந்த போட்டிகளுக்கான தலைப்பு என்ன, என்னென்ன போட்டிகள் நடத்துகிறாங்க, என்னென்ன பிரிவுகளுக்கு நடத்துகிறாங்க, இந்த போட்டிகளில் கலந்துக்கக்கூடிய மாணவர்களோட விவரங்களை எமிஸில் எப்படி பதிவேற்றம் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா தகவலுமே பார்த்துருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்த கலை திருவிழாவுக்கான முக்கிய தேதிகள். இப்போ இந்த தேதிகளை கொஞ்சம் மாற்றி அறிவிச்சிருக்காங்க. அதாவது அதாவது டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அந்த புதிய தேதிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த கலைத்திருவிழா போட்டிகள் இப்போதைக்கு பள்ளி அளவில் நடக்க வேண்டிய தேதிகளை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் தான் ஒன்றிய அளவில் இல்லை மாவட்ட அளவில் தேதிகள் வந்து அறிவிப்பாங்க. இப்போதைக்கு ஸ்கூல் லெவல் தேதிகள் மட்டும் அறிவிச்சிருக்காங்க. கலை திருவிழா போட்டிகளில் பள்ளி அளவில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்குள்ளே நடத்தி முடிக்க சொல்லியிருக்காங்க. போட்டிகள் நடத்துறதுக்கு முன்னாடியே பங்கேற்பாளரோட விவரங்களை எமிஸில் பதிவேற்றம் பண்ணணும். அதுக்குரிய டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி கொடுத்துருக்காங்க, ஆகஸ்ட் மாதம். அப்படி பங்கேற்றவங்கள்லேருந்து யார் வெற்றியாளர் அப்படிங்கிற விவரங்களை மீண்டும் எமிஸில் பதிவேற்றம் பண்ணுறதுக்கு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது கலை திருவிழா போட்டிகளை நடத்தி முடித்து பதிவேற்றம் பண்ணுறதுக்கு. எமிஸ் இணையதளத்தில் மாணவர்களோட பேர்களை பதிவேற்றம் பண்ணும்போது இணையதள வேகம் மெதுவாக இருக்கிறனாலையும் சில பள்ளிகளை மாணவர்களுக்கு தேர்வு இருக்கிறனாலையும் கலை திருவிழாக்கான கால அவகாசத்தை நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.